உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
என் பேரின் பொருட்டு எல்லோரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மனஉறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகைச் சூழ்ந்துள்ள பெரும் கடலை நாம் கால் நனையாமல் கடந்து விடலாம். ஆனால் வாழ்க்கை எனும் கடலை நம் கண்கள் நனையாமல் கடக்க முடியாது என்பது ஒரு பழமையான கூற்று. இந்த கூற்றானது நிச்சயமாக நேர்மையாளர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். இன்றைய நற்செய்தியிலே இயேசு தனது சீடர்களுக்கு துன்பங்களை பற்றியும் அந்நேரங்களில் அவர்களின் செயற்பாடு பற்றியும் தெளிவாக எடுத்துரைக்கிறார். அதாவது இயேசுவை பின்பற்றி அவரை போல் வாழ்ந்தால் நமக்கு துன்பம் உண்டு, நாம் இவ்வுலகத்தால் காட்டிக் கொடுக்கப்பட்டு தண்டிக்கப்படுவோம் என்று உரைக்கிறார். ஏன் நமக்கு துன்பம் வர வேண்டும் என்று சிந்திக்கின்ற போது ஒரு உண்மை தெளிவாகிறது. இயேசு செய்தது போல் நாமும் நற்செய்தி அறிவித்தும் அதன்படி வாழ்ந்து வரும்போது நமக்கு துன்பங்கள் நிச்சயம் உண்டு. நற்செய்தி என்பது எளியோருக்கு மகிழ்ச்சியையும் நீதியையும் விடுதலையையும் தருகின்ற செய்தியாகும். சற்று எளிமைப்படுத்தினால் இது சரியான நேரத்திலே சரியான சூழலில் சரியான நபருக்கு உரைக்கப்படும் செய்தியாகும். இந்த செய்தி என்பது ஒருவருக்கு மகிழ்ச்சி தருகின்ற அதே வேளையிலே இன்னொருவருக்கு மனவருத்தத்தையும் தரலாம். ஆகவே இச்செய்தியால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டார்கள். தங்களது துன்பத்திற்கு காரணமான மனிதர்களை பழிவாங்க துடிப்பார்கள், தண்டிக்க தயங்க மாட்டார்கள். ஆகவே நற்செய்தி என்பது நமக்கு மண்ணுலகில் துன்பத்தை தரும் செய்தியாகும். மேலும் இது நம்மை நமது உற்றாரிடமிருந்து கூட பிரித்துவிடும். இவ்வாறு நமக்கு பல துன்பங்கள் ஏற்பட்டாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்ற நம்பிக்கையை இறைவன் கொடுக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாய் வாழ வீரர்களாய் இறைவனை நம்பி நமது வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிப்போம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.